வணக்கம். மீனராசி கன்னிராசி இந்த மாதம் சனி பெயர்ச்சி. இந்த இரு ராசிகளும் என்னென்ன சந்திக்கப் போகிறார்கள், எப்படி இருக்கும், இவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், பயம் வேண்டுமா பயம் வேண்டாமா, அல்லது வளர்ச்சி பெற முடியுமா? அதாவது மீனராசிக்கு ஜென்ம சனியாகவும் கன்னி ராசிக்கு ஏழாம் ஏழில் சனியாகவும், மீனராசியிலிருந்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்ப்பதால் சனி பார்வை, அதாவது குரு பார்வை இனியது, குரு பார்வை நன்மைகளை செய்யும், குரு பார்வை தோஷங்களை விளக்கும். ஆனால் சனி பார்வை நிறைய சிக் சங்கடங்களை கொடுக்கும், சிக்கல்களை உருவாக்கும். ஏற்கனவே கன்னிராசினியர்கள் நிறைய பாதிப்புகள், நிறைய கஷ்டங்கள், கடன்கள், நிறைய பண நெருக்கடிகள், குடும்ப உறவுகளால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள், வேலை இல்லாமல் தவிப்பது என பல வேதனைகளை அனுபவித்து வருகிறார்கள். மீனராசியும் அவ்வாறே ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு. அவங்களுக்கு ஆரம்பித்து இரண்டரை ஆண்டுகள் முடிந்து, அதாவது மறுபடியும் ஜென்ம சனியில் அவர்கள் கால் பதிக்கிறார்கள். எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? உறவாடி கெடுப்பார்கள். சுற்றம் உள்ளவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த இரு மாதங்களில் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறது. அதாவது ராகு கேது மே மாதம் பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது பெயர்ச்சி ஆன பிறகு நான்கு நாட்களில் குரு பகவான் பெயர்ச்சி. சாதகமாக உள்ளதா குரு பார்வை மேச மீனராசிக்கும் கன்னியா ராசிக்கும்? இதுவரை கன்னிராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சுயஜாதகம் வலிமை உள்ளவர்களுக்கு நிறைய நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். அதே சுயஜாதகம் தசாநாதன் சரியில்லாமல் இருப்பவர்களுக்கு நிறைய கஷ்டங்களையும் கொடுத்து வந்தார். குரு பத்தில் மறைவது நல்லதா? பத்தில் குரு வந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். இது நல்லதா அப்படின்றத பார்க்கணும். இது எப்படி நடக்கும்? இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தெட்டாம் நாள் சதுர்த்தி திதி. மகர ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று மக நட்சத்திரம், அமிர்த யோகம். இது இன்றைய கிரக இன்றைய நாள்.
இன்றைய கிரக நிலைகள்: மீன ராசியில் ராகு, சுக்கிரன், புதன், மூன்றாம் இடத்தில் குரு, நான்கில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் சந்திரன், பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் சந்திரன், சூரியன் சனி. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி ஜென்மத்தில் வருகிறார் மீனராசிக்கு. கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழாம் இடம் சனி, கண்டக சனி என்று சொல்வார்கள். குரு பகவான் மீனராசிக்கு சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமத்து குரு, நான்காம் இடத்தில் குரு, ராசிக்கு அதிபதி குரு, அவர் ராசிக்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு நான்காம் இடத்தில். கன்னியராசி அந்த கன்னிராசியை பொறுத்தமட்டில் ஒன்பதிலிருந்து பத்தாம் இடத்திற்கு செல்கிறார். இரண்டு, நான்கு, ஆறு இந்த ஸ்தானங்களுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதாவது இரண்டாம் இடம் விருச்சிக ராசிக்கும் குரு பார்வை. விருச்சிக ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். தனுசு ராசி நேயர்கள் அவர்கள் மீதும் குரு பார்வை. ஏழில் குரு தனுசு ராசிக்கு யோகங்களை கொடுக்கும். துலா மன்னிக்கவும், சாரி, ஆ குரு பார் குரு பார்வை மன்னிக்கவும், குரு பார்வை துலா ராசிக்கு குரு பார்வை, விருச்சிக ராசிக்கு அல்ல. இரண்டாம் இடம் தனஸ்தானம். அதாவது கன்னி ராசிக்கு குடும்பம், தனம், குடும்பம், வாக்கு இந்த ஸ்தானத்தின் மீது குரு பார்வை. திருமணமாகாதலும் திருமண பாக்கியம் உண்டாகும், வேலை கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட கெட்டதெல்லாம் விலகி நல்லதாக அமையும். ஏன்னா குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை பதிவதால் நிறைய நன்மைகள். அடுத்து நான்காம் இடம் சுகஸ்தானம். தனஸ்தானத்தின் அதாவது சுகஸ்தானத்தின் மீது தனுசு ராசியின் மீது குரு பார்வை. தனுசு ராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் தந்தையாக, கணவனாக, மனைவியாக, சகோதர சகோதரியாக இருந்தால் அவர்கள் மூலம் இருந்த மன துக்கங்கள், சண்டை சிக்கல்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தனுசு ராசிக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்கு, கன்னி ராசிக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. அதாவது சனி பார்வை, சனி ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு மீனராசியில் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியின் மீதும், ஏழாம் பார்வை பார்வையாக கன்னிராசியின் மீதும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியின் மீதும் பதிய போவதால் உடல் ஆரோக்கியம் மீது கவனம் இருப்பது நல்லது. சனி சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. மீன ராசியும் கன்னி ராசியும் தனுசு ராசியும் இல்லத்தில் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது.
அடுத்து ராகு ராகு மீனத்தில் ஜென்மத்திலிருந்து விடுதலை. மீனராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நிறைய விரயங்கள், தொட்டதெல்லாம் விரயம், தொட்டதெல்லாம் கடன். என் மனைவி கோச்சிண்டு போயிட்டாங்க, என் கணவர் பிரிஞ்சு இருக்கிறேன், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு வேலை போயிடுச்சு, என்னுடைய மேலதிகாரிகளோட டார்ச்சர், வேலை டென்ஷன், கூட உடன் பிறந்தவர்களால் காயம், எனக்கு வந்து முப்பது இருபத்தஞ்சி லட்சம் ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஒருவன் ஏமாற்றி விட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா கூட பிறந்த தங்கையே வந்து எனக்கு பத்து லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு இன்றைக்கி வந்து என்னை இழுத்தடிக்கிறாங்க. நாலஞ்சு வருஷம் ஆச்சு. நான் என்கிட்ட பணம் நிறையா இருந்தால் நான் வந்து விட்டு கொடுத்து விடுவேன். நான் வாடகை வீட்டில் வாடகை கட்ட முடியாமல் சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்கேன். ஆனால் என் தங்கை சொந்த வீட்டில் நல்லா ஓஹோன்னு இருக்காங்க. அவங்க நினச்சா கொடுத்துடலாம், கொடுக்க மாட்டேன், இப்போ இப்போ இல்லை, நான் வரும்போது தரேன் அப்படின்னு ஐந்து ஆறு வருடங்களாக இழுத்தடிக்கிறார்கள். நரக வேதனை அனுப அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். மீனராசி. தங்கை வந்து கன்னிராசி. இப்படி மாறி மாறி பல சிக்கல்களை சந்தித்து வரும் மீனராசி கன்னிரா கன்னிராசினியர்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டும்? சனீஸ்வர பகவானுக்கு உங்களால் முடிந்தால் சனி பெயர்ச்சி ஆன பிறகு ஒரு வாரமோ இரண்டு வாரமோ மூன்று வாரமோ அல்ல அடுத்த மாதமோ சனீஸ்வர பகவானுக்கு ஒரே ஒரு முறை அபிஷேகம் செய்யுங்கள். செய்யுங்க செய்யுங்க உங்கள் குடும்பத்தோடு போய் அவர்கிட்ட, ஏன்னா அவர் தர்ம கர்மாதிபதி, அவர் அவர் நியாயமானவர், நீதிமான். அவர்கிட்ட சரணடைஞ்சா நமக்கு கெட்டது, அதாவது எப்பவுமே எதிரிக்கிட்டே போய் சரணடைஞ்சிட்டோம்னா அந்த இவர் கடவுள், சனீஸ்வர பகவான் கடவுள், நமக்கு கெட்டது செய்ய போ போகிறதா நம்ம நினச்சிட்டு இருக்கோம். சனி பகவான் கெட்டதை மட்டும் செய்ய மாட்டார், தப்பு செய்வர்களை தண்டிப்பார். அது நமக்கு கெட்டதாக தெரியும். முடிந்தவரை சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால்தான் ஒரு வீட்டில் ஒருவன் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சம்பாதிக்க முடியும், சுகமான வாழ்க்கை வாழ முடியும், சொந்த வீடு, கார், வாகனங்கள் போன்ற எல்லா வகையான ஆடம்பர வாழ்க்கையை வாழ முடியும் சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால்தான். அதனால சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு வந்து சனி தோஷம் இருக்கும் பொழுது நாம் எந்த கடவுளை கும்பிடணும்னா மகாவிஷ்ணு பெருமாளை வழிபட வேண்டும். பெருமாளுக்கு நீங்கள் உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த பெருமாள் இருந்தாலும் அவருக்கு துளசி அர்ச்சனை. சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு உகந்த நாள் புதன்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு சனி தோஷம் நீங்குவதற்காக பெருமாள் அருள் நமக்கு காட்சி கொடுத்து அவர்கிட்ட சரணடைஞ்சா அந்த தோஷத்தை விளக்குவார். அதனால தான் சனிக்கிழமையில் சனிக்கிழமையில கோயில்களில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் அவருக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் பெருமாளை வழிபடுவது நல்லது. அடுத்து உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதும் வந்து கெடுத்து விடாமல், அல்லது வாகன விபத்துகள் ஏதும் ஏற்படாமல், அல்லது வியாபாரம் தொழில் ஏதும் நஷ்டம் ஏற்படாமல், உறவுகளால் கஷ்டம் ஏற்படாமல், வாழ்க்கையை வெறுத்து போச்சு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலை வராமல் இருக்க தைரியமாக வாழ ஒரு மனிதனுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி இது மூன்றும் இருந்தால் எத்தகைய சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்கள் வந்து அதில் வெற்றி பெறலாம். அதனால் தைரியத்தோடு அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் ஆஞ்சநேயர் பகவான். அவரே விபத்துகளையும் தடுக்கக்கூடியவர், நோய்களையும் தீர்க்கக்கூடியவர் அவர் தான். அவருக்கு ஒரு துளசி அர்ச்சனை செய்வது, எதுவுமே கிடைக்கலன்னா அவரை பார்த்து க அவங்கெல்லாம் எதுவுமே நீங்கள் இதை செய்யணும் அதை செய்யணும்னு எந்த கடவுளும் கேட்டது கிடையாது. அவரை பார்த்து ஒரு ரெண்டு சொட்டு ம மனசுக்குள்ளேயே கண்ணீர் விட்டாலே போதும், அவர் நம்ம காப்பாற்றுவார். ஸ்ரீராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராநானேன் ஸ்ரீராம ஜெயம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடலாம். மீனராசிக்கு கன்னி ராசிக்கும் உள்ள காதல் காதல் அந்த ராசியில காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு என்ன செய்யணும்னா, நல்லது நடக்குமானா பேச்சுவார்த்தைகளை காயப்படுத்தாமல் அவர்களுக்கு பிடித்த பிடித்த மாதிரியான வார்த்தைகளை பேச பழகி கொண்டால், பிடித்தவாறு நடந்து கொண்டால் காதலில் பிரச்சனை வராது. அதே போல திருமண வாழ்க்கையிலும் பிரச்சனை வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக மீனராசினியர்களுக்கும் கன்னிராசினியர்களுக்கும் நிறைய நன்மைகள் உண்டாகும், மன தெளிவு உண்டாகும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஒரு ஒரு மிகப்பெரிய பொருளை இழந்து விட்டீர்கள், ஒரு உறவுகளை இழந்து விட்டீர்கள் அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். அங்கே போய் அது ஏதோ ஏதோ உங்கள் உயிருக்கு ஒரு ஆபத்தான வரக்கூடிய நிலை, அதை அது வந்து தலைக்கு வருவது தலை பாகையோடு போவது போன்றும் போகும் என்று சொல்வார்கள். அதுபோல் உங்களுக்கு வரக்கூடிய அந்த உயிருக்கு உண்டான ஆபத்து த தடுத்து நீங்கள் வண வணங்கிய தெய்வம் உங்களை காப்பாற்றி உள்ளார் என்று நினைத்து கொள்ளுங்கள். அதுக்கு நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி அன்னை நமக்கு தேவையான செல்வங்களை கொடுப்பார், வெளிநாடு செல்ல வாய்ப்புகளை கொடுப்பார். கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் ராகு வருவது யோகம். ராகுவின் மீது குரு பார்வை பெறுவது நிறைய யோகம். குருவோட சக்தியும் உள்வாங்கி ராகு எந்த ஒரு எந்த வீட்டுக்கு வராரோ அந்த வீட்டோட தன்மையில அதிகமாக ஆறாம் இடத்தில் ராகு கேது வருவது யோகம். அப்போ நிறைய நன்மைகள், எதிரிகள் இருக்க மாட்டார்கள். ஆறாம் இடத்தில் சனி ராகு வரு வருவதால் எதிரிகள் இருக்க மாட்டார்கள். அந்த எதிரிகள் மூலமாகவே நண்பர்களாக மாறி உங்கள் வாழ்க்கையில் நிறைய செல்வங்கள் பெற, வெளிநாட்டு வாய்ப்புகளை பெற, உங்கள் கற்பனை உலகம் அது நினைவாக குரு பார்வை முக்கியம்.
நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பகவானை வழிபடுங்கள். கணவன் மனைவி, திருமணமான இளம் கணவன் மனைவிகளால் கணவன் கணவன் மனைவியாக இருந்தாலும், வயதில் மூத்த கணவன் மனைவியாக இருந்தாலும், அன்பு ஒருத்தர் மீது ஒருத்தர் அன்பு காட்டுறதுல குறைஞ்சி குறைச்சிக்காதீங்க. நீங்கள் ரெண்டு பேர் விட்டு கொடுக்காம அன்பாக இருந்தீங்கன்னா எந்த கிரக சூழ்நிலை, எந்த கிரக தோஷங்கள் வந்தாலும் அத் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். கடவுள் வழிபாடு, கணவன் மனைவியாக சென்று கடவுளை வழிபட்டால் கிரக தோஷங்கள் ஆறு மாதம் ஆகும்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட போய் வேணும்னா அது ஒரு மா ஒரு மாதத்துலேயே அந்த தோஷங்கள்லாம் விலகும், நன்மை ஏற்படும். பயப்பட வேண்டாம். மீனராசியும் கன்னிரா கன்னிராசியும் தற்போது சுக்கிரன் உச்சமாக உள்ளார் மீனராசியில். கன்னிராசிக்கு ஏழாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், புதன் ஏழாம் வீட்டில் நீச்சம் பெற்று உள்ளார். நீச்சபங்க ராஜயோகம் என்று சொல்லலாம். நிறைய தனவரவுகள் உண்டாகும். அடுத்து ஏழாம் வீட்டிற்கு சனி, கண்டக சனி, அந்த சனி சனி கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுவதற்கு இப்போ வரக்கூடிய பணங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. ச சனி பகவான் கெட்டதை தான் செய்வார், கஷ்டத்தை தான் கொடுப்பாருன்னு இல்லை. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, உழைப்பு அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முடிஞ்சால் ஏழை குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடுங்க, ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அஞ்சு கிலோ பச்சரிசி, இல்லை அவங்க என்ன அரிசி சாப்பிட்றாங்களோ அந்த அரிசி, ஒரு ஐந்து ஆறு வகையான காய்கறிகள், ஒரு நூறு ரூபா அது உள்ளே வச்சு ஏதாவது ஒரு ஏழைகளுக்கு, கண் தெரியாத, காது கேட்க முடியாத, வாய் பேச முடியாத, நடக்க முடியாத உண்மையான ஏழைகளுக்கு கொடுங்கள். அந்த ஆத்மா வாழ்த்தும் போது உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். நீங்கள் கண் இதில் ஜென்ம சனி வருது, கண்டக சனி வருது அப்படின்னு பயந்துட்டீங்கன்னா நீங்கள் தோத்துருவீங்க. ஆனால் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும். எல்லா தெய்வங்களும் உங்களை ஆசீர்வாதம் செய்யட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.